வணக்கம் அன்பார்ந்த மந்த்ரா டிவி சேனல் நேயர்களே, நாம் ஜோதிடத்தில் பல்வேறு வகையான பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது கிரக சேர்க்கை பலன், நட்சத்திர சார பலன், நட்சத்திர பரிவர்த்தனை பலன், கோச்சார பலன், இப்படி நம்முடைய நட்சத்திர சூத்திர முறைப்படி நமக்கு லக்ன பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்ம வந்து தொடர்ந்து பயணிப்போம். இந்த ஜோதிடத்தில் வந்து பன்னிரெண்டு பாவங்கள் தான் இருக்குது. ஆனால் பல்லாயிரக்கணக்கான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேர் நிகழ்வுகள் அப்படின்ட்டு. அந்த நிகழ்வுகளுக்கு இந்த பன்னெண்டுல இருந்து தான் நாம் பிரித்து எடுக்கணும். ஒம்பது கிரகத்திலிருந்தும் பன்னெண்டு பாவத்திலிருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலிருந்து இந்த பலன்களை வந்து சார்ட் அவுட் பண்ணுற வேலை தான் ஜோதிடருடைய வேலை. அப்போ நமக்கு நுணுக்கமாக பார்க்கணுங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு வந்து நமக்கு சொல்கிற விஷயம். அப்போ ஜோதிடத்தில் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் போய்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை நுணுக்கமாக பார்க்கறதுங்கிறது என்ன அப்படின்னா, பகுத்து பார்க்கறது, அப்டிராக்டாக பார்க்கறது. இப்போ ஒரு ஊருன்னு சொல்கிறது எப்படி, ஒரு வீதின்னு சொல்கிறது எப்படி, நம்ம வீடு ஒரு டோர் நம்பர்னு சொல்கிறது எப்படி, அந்த வகையில் பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஒவ்வொரு பாவத்தையும் வந்து நுணுக்கமாக உள்ளுக்குள்ள கரெக்டான இடத்த தெரிந்தெடுத்து டிகிரி பிரகாரம் பார்க்கறது தான் இந்த முறை. அதனால் தொடர்ந்து என்னுடைய ஜோதிட பதிவுகளில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண பண்ண தான் அதனுடைய விளக்கம் புரிய வரும். நம்முடைய விதி என்பது இந்த முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே விதிக்கப்பட்டிருக்கு. அது ஆல்ரெடி ஃபிக்ஸடு. அந்த ஸ்டாண்டர்டை வந்து நம்ம தெரியாமல் பயன்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆசைப்பட்டது, நம்முடைய மனம் சிந்திக்கிறது, இதையெல்லாம் வந்து நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் நாமளே செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்படி செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஜோதிட முறைகளை கையாண்டுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் நமக்கு மிஸ்டேக் ஆகாது, ஒரு ரிவர்ஸ் போக வேண்டியிருக்காது, ஒரு விஷயத்தில் ஃபெயிலியர் ஆகாது. அப்படி நாம் இந்த ஜோதிட முறையை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது கடகலக்ன நண்பர்களுக்கு செவ்வாய் கிரகம் சுக்கிரன் கிரகம் குருவனுடைய நட்சத்திரத்தில் ஒரு சுப விளைவை ஏற்படுத்துகிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம கடக லக்னத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி தான் செவ்வாய். தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டுக்கு அதிபதியும் செவ்வாய் தான். அப்போ மிகப்பெரிய ஒரு நல்ல பொட்டன்ஷியலை வச்சிருக்கிற கிரகம் இப்போ வந்து பன்னெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் மிதுன ராசியில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ குரு வந்து நமக்கு பாக்கியாதிபதி. அப்போ ஒரு சூழல், ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள், சூழல்கள், முன்னேற்றத்தை நோக்கி கொடுக்குற ஒரு சக்தி வந்து குருவுக்கு இருக்கு. அப்பேற்பட்ட நல்ல சுப கிரகம் நமக்கு ஒரு பெரிய பொக்கிஷமாக விளங்கக்கூடிய குரு பகவானுடைய சாரத்தில் செவ்வாய் இருக்காரு. தனகாரகன் அவர் குரு, இறையருளை கொடுக்குறவர், குலதெய்வம் மாதிரி வழிகாட்டுறவர். அவருடைய சாரத்தில் நமக்கு செவ்வாய் போறார். இந்த பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது சில நேரத்தில் செலவு மட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை, ஆராய்ச்சி மனப்பான்மை நமக்குள்ள ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து ரிசர்ச் மைண்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ரிசர்ச் மைண்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் நமக்கு புகழை கொடுக்கும். அந்த வகையிலேயே அது வேலை செய்யும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தவறுகளை கண்டு கண்டு கொடுக்கக்கூடிய விஷயத்தில் இருப்பாங்க, அந்த மாதிரி பணிகளில் இருப்பாங்க. இப்போ ஐடி ரைடு, இந்த மாதிரி சேல் டேக்ஸ் ரைடு, தவறுகளை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய இடத்துல போலீஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து கிரைமில் இருப்பாங்க தனியாக. அப்போ இது மாதிரி ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட சயின்டிஸ்ட்டுகளையும் உள்ளடக்கிறது தான் பன்னெண்டாம். ஸோ அந்த அளவில் அந்த லெவலில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு ஒரு வளர்ச்சி பீரியடு அப்படிங்கிற மாதிரி வேலை செய்யும். இப்போ சுக்கிரன் வந்து நமக்கு நாலாம் இடத்துல இருக்காரு. குருவனுடைய இன்னொரு நட்சத்திரமான விசாகத்துல இருக்காரு. அப்ப சுக்கிரன் நாலாம் அதிபதியே தான் நமக்கு. பதினொன்னாம் அதிபதியான லாபாதிபதியும் சுக்கிரன் தான். அவர் வந்து குருவனுடைய சாரத்துல இருக்கிறதுனால நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டி, ஒரு ரியல் எஸ்டேட் பண்றவங்க, ஒரு இடம் வாங்குறவங்க, வீடு கட்டுறவங்க, பெரிய பெரிய பங்களாஸ் கட்டுறவங்க, அதே மாதிரி வாகனங்கள், சொகுசு வாகனங்கள் யூஸ் பண்ணுறவங்க, இன்னும் வந்து உற்பத்தி சார்ந்த தொழில்கள் நிறைய இருக்கு. அட்ராக்டிவாக செய்யக்கூடிய தொழில்கள். இப்போ வந்து டைமண்ட் பிஸ்னஸ் கூட சுக்கிரனுக்கு ஓகே. ஆபரணங்கள் டிசைன் பண்ணுறது, ஷேப் பண்ணுறது, உடைகளை வடிவமைக்கிறது, இது மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, வாகனங்களுடைய ஸ்பேர் பார்ட்ஸு, இது மாதிரி எல்லா அமைப்புலையும் சினிமா துறையில் அட்ராக்டிவாக செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும், கம்ப்யூட்டர் துறையில் அட்ராக்டிவாக செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சுக்கிரன் வச்சிருக்கார். இப்போ இந்த நாலாம் இடம் பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிற வகையில் இந்த ரெண்டு கிரகமும் ஒரு சுப விளைவு தர்றாங்க. ஆனால் அந்த நாலாம் இடம் அப்படிங்கிறதுல நமக்கு என்ன விஷயம் வச்சிருக்கு அப்படின்னா, அது வந்து ஒரு மாற்றத்துக்கு சப்போர்ட் பண்ணாது. அதே மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வு, ஒரு அஃபேர்ஸு, இல்லை காதல், இந்த மாதிரி விஷயங்களுக்கு அந்த நாலாம் இடம் வந்து சப்போர்ட் பண்ணாது. இப்போ குழந்தை பிறப்பு, இஷ்ட தெய்வம், குலதெய்வம் அனுகிரகம், இந்த விஷயத்துக்கு நாலாம் இடம் அவ்வளோவா சப்போர்ட் பண்ணும். அப்போ இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்து எடுத்துக்கும் போது கடகலக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுப விளைவு பொருள் சார்ந்த நன்மைகளை கொடுக்குது. ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது, வெளிநாடு வேலை சம்மந்தப்பட்டது, தவறுகளை கண்டுபிடிக்கக்கூடிய பணிகளில் இருக்கவங்களுக்கு மற்றும் உற்பத்தி சார்ந்த இந்த மாதிரி சொகுசு சம்மந் சொகுசு வாகனங்கள், சொகுசு பங்களாக்கள், இது மாதிரியான துறைகள், இன்டீரியர் டெக்கரேஷன், இது மாதிரியான துறைகளுக்கெல்லாம் வளர்ச்சி கொடுக்கும். அப்போ இதை வந்து நீங்கள் பொருள் முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தலாம். உறவுகள் சார்ந்த விஷயத்துல அவ்வளவு நல்லா இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய அமைப்புல ஐந்தாம் இடம் என்பது செவ்வாய் வந்து அவருடைய அந்த ஐந்தாம் வீட்டிற்கு எட்டாம் வீடான பன்னெண்டுல வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்ப என்ன ஆகும்னா, நம்ம விருப்பம் ஒன்றா இருக்கும், நடக்கிறது வேற இருக்கும். இந்த அன்பு பரிமாற்றம், விரும்புறதோட பழகுறது, இதெல்லாம் வந்து செவ்வாய் வந்து மறுக்கிறார் அல்லது கெடுக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த அது சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஈடுபட்டால் நமக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுக்கிறதும் நல்லது. அந்த வகையில் இது பண்ணுங்க. ஏன்னா செவ்வாய் வந்து பெண்களுக்கு களத்திரக்காரகன், சுக்கிரன் வந்து ஆண்களுக்கு களத்திரக்காரகன். அப்ப பருவ வயதுல இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த விளைவுகள் கடகலக்ன அன்பர்களுக்கு அந்த பரிமா அன்பு பரிமாற்றம், திருமண பந்தம் இதுக்கெல்லாம் சாதகமா இல்லை. அதனால அவங்க மட்டும் இதுல கேர் எடுத்துக்கிட்டு படிப்புல, இன்னோவேஷன்ல, ரிசர்ச் ஐட்டம்ஸில் நீங்கள் வந்து இன்வால்மெண்ட் எடுத்துக்கலாம். அப்படி எடுக்க எடுக்க உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, ரியல் எஸ்டேட்டில் பில்டர்ஸாக இருக்கவங்க உங்களுக்குலாம் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி நாலாம் வீட்லேயே குரு மாதிரி செயல்படுறாரு. அதுக்கான பணமும் கிடைக்கும். லோன் எதிர்பார்க்குறோம், பல்கான அமௌண்ட் எதிர்பார்க்குறோம், அதுவும் கிடைக்கும். அந்த வகையில் வளர்ச்சிகள் வந்து நமக்கு பொருளாதாரத்துறையில் முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடியதாக சிறப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த புரிதல், ஆண் பெண் வ ஒரு வசீகரம், இதில் வந்து குளறுபடிகள் இருக்குங்கிறதுனால அந்த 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 சாப்டர் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கையிருப்பு பணம் வளர்ச்சி நல்லா இருக்கும், டெவலப்மெண்ட்டு சிறப்பாக இருக்கும். மூலதனம் போட்ட பணம், எதிர்பார்த்த பணம், ஏற்கனவே நம்ம பணம் இன்னொருத்தர்கிட்ட இருக்குது, அது நம்மளுக்கு எப்போ வரும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இப்போ கரெக்டாக கிடைக்கும். அதே போல் ஒரு ப்ராஜெக்டு கம்யூனிகேஷனில் இருக்கவங்க அவங்களுக்கு டெவலப்மெண்ட்டு நல்லா இருக்கும். இடமாற்றம் பண்ணுறவங்களுக்கும் அதுக்கு அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறதுக்கு இது சாதகமான நேரம் தான். ஒரு இடம் சார்ந்த பலன்களை எல்லாம் நல்லா தரும். ஆனால் விற்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணாது, இப்போ வாங்குறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே நேரத்தில் உழைப்பு, இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், இது மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ் நமக்கு லிங்க் இருக்குது, அதனுடைய பெருமை, வளர்ச்சி, புகழ், ஓவர் டைம் ஒர்க்கு இதெல்லாமே நல்லா இருக்கும், டெவலப்மெண்ட் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் செவ்வாய் அப்படிங்கிறது சுகர் சம்மந்தப்பட்டது, கிட்னி சம்மந்தப்பட்டது. செவ்வாய் வந்து தசைப்பிடிப்பு நோய்கள் சம்மந்தப்பட்டது, தூக்கத்தை கெடுக்கிறது, நைட்டில் நைட்டு ஒர்க்குனால ஹீட் எனர்ஜியை உண்டு பண்ணுறது, இது மாதிரியான சிரமங்களை நம்ம பார்த்துக்கணும். மெயினாக வந்து உணவு பதார்த்தங்களில் காரத்தை குறைச்சி கண்ட்ரோல் பண்ணிக்கணும். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஈகோ செயல்படும், சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி மறையும். அதை வந்து கொஞ்சம் நாசுக்காக கையாண்டுக்கணும், கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போகணும். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளோ நல்லா இல்லை. அதே போல் நமக்கு ஒரு கோவில் காரியம், ஒரு தீர்த்த யாத்திரை போகிறது, அந்த மாதிரி ட்ரிப்புகளை எல்லாம் இப்போ வந்து வச்சுக்காதீங்க. இந்த பன்னெண்டு நாள் அவாய்ட் பண்ணிடுங்க. மேல் படிப்புக்கு முயற்சி பண்ணுறது, வெளிநாடு தொடர்பு சம்மந்தப்பட்ட வேலைகள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. இப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா டெவலப் ஆகும், வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும், புது புது கஸ்டமர் வருவாங்க, அதனால் உங்களுக்கு ஆதாயம் பெருகும், பிரபலமாகும். நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் யாராவது ஒரு உதவி பண்ணுவாங்க. அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரி வகை, நண்பர்கள் வகை கொஞ்சம் அனுகூலமான செயல்பாடுகள்லாம் நல்லாயிருக்கும். பூர்வீகத்தின் த தந்தை வர்க்கம் மட்டும் செயல்படாது, நல்லா இருக்காது. அவங்களுக்கு தந்தை சார்ந்த விஷயம், உடல் நலத்தில் உபாதைகள், ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
மூலதனம் பண்ணுறதுக்கும் சரியான நேரம் சிறப்பாக இருக்கும். அது வந்து இடம் சார்ந்து, பொருள் சார்ந்து, ஒரு கட்டடம் சார்ந்து, வாகனம் சார்ந்து மூலதனங்கள்லாம் நல்லா பண்ணலாம். இந்த வகையில் இந்த செவ்வாய் சுக்கிரன் சொக்க வைக்கும் பார்வை உங்களுக்கு இந்த அறிவிப்புகளை எல்லாம் செய்கிறதுங்கிறத இந்த பதிவின் மூலமாக தெரிவித்து நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.